தேவ சகோதரி சகோதரி, அன்பான தேவ ஜனமே, நீங்க ஒருவேளை காத்திருக்கிறேன் சிஸ்டர், நானும் ஒவ்வொரு நாளும் வாரேன், கர்த்தர் என்னோடு பேசுகிறார், வார்த்தையை கேட்கிறேன், ஆனா திரும்ப போய் என்ன செஞ்சுறேன், சோர்ந்து போயிடுறேன், உடைந்து போகிறேன். இல்லம்மா, இல்ல இல்ல, அல்லேலூயா. நீ காத்திரு, நீ காத்திரு. உன் இருதயத்தை பலவீனப்படுத்துகிற அந்த பலவீனம், உன் இருதயத்தை துக்கப்படுத்துகிற அந்த துக்கம் உன்னை விட்டு மாறும். அல்லேலூயா. நீ தேவ சமூகத்துல காத்திருந்தா மட்டும் போதும், நீ தேவ சமூகத்துல களி கூர்ந்துட்டா போதும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஜனம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாது. அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், நீங்க வெட்கப்படுவதில்லை. அல்லேலூயா. சங்கீதம் 25:3, சங்கீதம் 34:5. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாம கர்த்தர் வெட்கப்படுத்தலாமா? ஆதியாகமம் 25:21 ஈசாக்க கர்த்தர் வெட்கப்பட விடல. கேரார்ல மேய்ப்பர்கள் துறவு தோண்டும் போதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அடைத்து போட்டுட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்களும் பல ஆசீர்வாதங்களுக்காக வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, அது வரது போல இருக்கு. அந்தால சொல்லுகிற, ஐயோ என்னன்னு தெரியல, திரும்ப திரும்ப அதே போராட்டம், அதே பிரச்சனை, அதே பாடு, அதே நெருக்கம். ஆமா, ஒரு ஏசேக்கு வந்துனா, ஒரு சித்துனா வந்துனா, ஒரு ரெகொபோத்து வரும் சிஸ்டர். நீங்க அது வர தோண்ட வேண்டியதை தோண்டிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. நீங்க வெட்ட வேண்டிய வெட்டிய வெட்டிக்கிட்டே இருக்கணும். என்னதம்மா தோண்டணும்? நீ ஜெபத்தை இன்னும் தோண்டிக்கொண்டே இருக்கணும், உன் விசுவாசத்தை இன்னும் பெருக பண்ணி கொண்டே இருக்கணும். நீ அப்படி செய்யும் போது கர்த்தர் உன்னை வெட்கப்பட விட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை அநேகர் சொல்லலாம், நீ ஆலயத்துக்கு போகிறியே, இத்தனை ஆண்டாகி உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கலையே, உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் இல்லை, நீ எனக்கு இயேசுவை பற்றி சொல்லுகிறாயா, உன் சரீரத்திலே சுகம் இல்லை, நீ இயேசு என் வியாதியை குணமாக்குவாரு சொல்றேன். அம்மா, இதே பலவீனம் எத்தனையோ பேருக்கு வந்து மறிச்சு போயிட்டாங்க. ஆனா அந்த பலவீனத்துல என்ன உயிரோட வச்சிருக்கிறாரே, அதற்கு நான் தான் சாட்சி என்று நீங்க சொல்லும் போது கர்த்தர் அவர்களுக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, ஒருவேளை வெட்கப்படுகிற சூழ்நிலைமையே போல ஒருவேளை இருக்கலாம் சிஸ்டர், வெட்கப்படுகிற சூழ்நிலைமை போல இருக்கலாம் பிரதர். ஆனா என் கர்த்தர் வெட்கப்பட விட மாட்டார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு 75ல வாக்கு பண்ணினார். யாருக்கு முடியும்? அவனுக்கு நினைச்சிருக்கலாம் 99 ஆயிற்று. அல்லேலூயா. ஆனா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 100வது வயதுல ஈசாக்கே கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அழைத்தவர் ஒரு நாள் உங்களை வெட்கப்பட விட மாட்டார் சிஸ்டர். உன் ஜனத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு இயேசுவுக்காக வந்த உன்னை கர்த்தர் வெட்கப்பட விடுவாரோ? இல்ல. ஒருவேளை இன்னைக்கு வெட்கப்பட்டது போல நீ இருக்கலாம், ஆனா என் கர்த்தர் சொல்லுகிறார், நீ தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது நீ எந்த இடத்துல வெட்கப்பட்டாயோ, நீ எந்த இடத்துல தலை குனிந்தாயோ, நீ எந்த இடத்துல அவமானப்பட்டாயோ, அந்த இடத்துல கீர்த்தி புகழ்ச்சியுமாய் கர்த்தர் உன்னை வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய காரியம் காத்திருக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு ஸ்டேஷனுக்கு போகணும்னா 9:30க்கு ட்ரெயின்னா என்ன செய்யறோம்? 8:45 9 மணிக்கு சாப்பிட்டும் சாப்பிடாமையும் நான் போயிட்டு இல்லை இது வரைக்கும், ஆனா போகிறவங்கள பார்த்துருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மணவாட்டி தன் மணவாளன் எப்ப என்ன மணம் முடிக்க வருவார்? நீங்க எல்லாம் எதிர்பார்த்தீங்களே என்ன தெரியல, நான் எதிர்பார்த்தேன். அல்லேலூயா. காத்திருப்பு. 10 மணி தாண்டிட்டு 11 மணி ஆயிடுச்சு, எங்க வாரீங்க, எங்க வாரீங்க, எந்த பக்கம் வந்திருக்கீங்க? அல்லேலூயா. என்ன காத்திருப்பு. அல்லேலூயா. ஒரு மருத்துவமனைக்கு போனா அங்க டாக்டர் எல்லாம் பார்க்க காத்திருப்போம். அல்லேலூயா. ஆமா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா சாப்பிட எல்லாம் காத்திருப்போம். ஆனா தேவ சமூகத்துல கர்த்தரை ஆராதிக்கிறதுல கர்த்தருடைய வார்த்தையை கேட்கல கொஞ்சம் தாமதம் வந்துட்டுனா முறுமுறுப்பு. அல்லேலூயா. தேவஜனம் ஜாக்கிரதை, முறுமுறுத்த ஒருவரும் கானானுக்குள்ள போகல. அல்லேலூயா. முறுமுறுத்த ஒருவரும் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை பார்க்கல. அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு பரம கானான் பரலோக ராஜ்யம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காத்திருக்கணும். அல்லேலூயா. சில விண்ணப்பங்களுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறது உண்மைதான் சிஸ்டர். சில காரியத்துக்காக நீங்க தேவ சமூகத்துல அர்ப்பணிச்சு காத்து கொண்டிருக்கிறது உண்மைதான் பிரதர். எப்ப நடக்கும், எப்ப இந்த காரியத்துல மாற்றம் வரும்? கர்த்தர் சொல்லுகிறார், 21 நாள் முடிவதற்குள்ள கர்த்தர் எந்த காரியத்தை, ஒருவேளை ஊழியத்துல என் தரிசனம் என்னப்பா, என் திட்டம் என்ன, நான் இதோட இணையணுமா இணையக்கூடாதா, இல்ல என்ன கொண்டு வேற எங்கேயாவது ஏதாவது சித்தம் வச்சு கேட்டு கொண்டு இருக்கிறேன்ல, நிச்சயமா நிச்சயமா தேவ சமூகத்துல காத்திரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவசர அவசரமா ஒரு பஸ்ஸுக்கு காத்திருக்கிறோமேங்க. அல்லேலூயா. ஒரு டாக்டரை பார்க்க பிள்ளைக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக காத்திருக்கிறோமே மணிக்கூர் கணக்குல. ஆனா ஏன் தேவ சமூகத்துல காத்திருக்க முடியல? ஏன் சில நன்மைக்கு தடை, ஏன் சில ஆசீர்வாதங்களுக்கு தடை, என்னையும் சேர்த்துதான். அல்லேலூயா. காத்திருக்க மனம் இல்ல. அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தரிடத்துல எப்படி இருந்தேன்னா பொறுமையாய் காத்திருந்தேன். அப்பந்தான் அவர் கொஞ்சம் நம்மள சோதிப்பார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த 9 நாள் கரெக்டா வந்துட்டீங்க, ஆமா, 12வது நாள் 14வது நாள்ல தடை வரும், கர்த்தர் கூட சோதிப்பார். அந்த சோதனையை நீ ஜெயித்து வரணும். அல்லேலூயா. ஒரு உலக பிரகாரமான படிப்புக்கு ஒரு அடுத்த கட்ட வகுப்புக்கு போக ஒரு தேர்வு தேவைன்னா, நீங்களும் நானும் சாதாரண ஒரு வாழ்க்கை வாழலைங்க. பரிசுத்தமா வாழ்ந்தாதான் அந்த பரிசுத்தரின் பரமனை தரிசிக்க முடியும். அப்ப அந்த உலகத்துல பாடு வரும், நெருக்கம் வரும், உபத்திரவம் வரும், வேதனை வரும், அவமானம் வரும் சிஸ்டர், நிந்த வரும். ஆனா எல்லாருக்கும் அது அல்ல.
கர்த்தரை யாரெல்லாம் உண்மையாய் தேடுகிறார்களோ, கர்த்தரை யாரெல்லாம் உண்மை ஆராதிக்கிறார்களோ, தரிசனம் யார் மேல இருக்கிறதோ அவர்களுக்கு விரோதமா தான் முறுமுறுப்பு வரும், கசப்பு வரும், நிந்தை வரும், அவமானம் வரும், பழி சொற்கள் வரும். அல்லேலூயா. ஒண்ணே ஒண்ணு நீ நினைச்சுக்கிடணும், என் தரிசனம், தேவ தரிசனம் என் மேல இருக்கு, தேவ திட்டம் என் மேல இருக்கு. அம்மா, நீங்க தேவ சமூகத்துல காத்திருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார் சிஸ்டர்.